முருகா முருகா உலகம் போற்றும் பேரழகா. வாழ்வது சுலபம் இல்லை, வாழவே வழியும் இல்லை, வாழ்ந்து காட்டுவது எளிதில்லை முருகா, வாழ்ந்து காட்டுவது எளிதில்லை. உன்னை வணங்கி வந்தால் எல்லாம் சாத்தியமே, இதுவே சத்தியமே முருகா. நீ இருக்க பயம் இல்லை, நீ இன்றி இங்கு எதுவும் அசைவதில்லை, நீ இன்றி நான் இல்லை முருகா. உன்னை நம்பி வந்தோர் யாரும் கெட்டதில்லை, நீயும் கைவிட்டதில்லை முருகா. கல் சிலையோ மண் சிலையோ பொன் சிலையோ செம்பு சிலையோ உலோக சிலையோ முருகா நீ வைர சிலையோ, நீ இருந்தது போதும், நீ வாழ்ந்தது போதும், அருள் தந்தது போதும், கருணை புரிந்தது போதும். உயிர் பெற்று வா முருகா, உயிர் பெற்று வா. கலியுக காலமாச்சு, நீதி நேர்மை நியாயம் எல்லாம் செத்து போச்சு, மனித நேயமே மனுஷனுக்கு மறந்தே போச்சு. மனித ரூபத்தில் இருக்கும் மிருகம் மனிதனை தூக்கி போட்டு பந்தாடுறான், நல்ல மனிதன் இங்க வாழவே திண்டாடுறான். உயிர் பெற்று வா முரு முருகா முருகா கந்தா கதிர்வேலா. உன் பக்தி மழையில நித்தம் நித்தம் நனைகையில எனக்குள்ள ஒரு புது சக்தி உருவாகுதே முருகா, புது சக்தி உருவாகுதே. என் உயிர் பலமானது, என் உடல் நலமானது, என் உள்ளம் தெளிவானது, அதில் நல்ல எண்ணமே தோன்றுது, நல்ல செயல்களாக மாறுது, நல்லதே நடக்குது, எண்ணம் போல வாழ்க்கையானது, வாழ்க்கை அழகானது.